natrinai padal. குறிஞ்சி குரங்கன் குறிஞ்சி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிச்சிறைப்புறமாக தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. நல்நுதல் பசப்பினும் பெருந்தோள் நெகிழினும் கோல் முரண் இரும் புலி அரும் புழை தாக்கிச் செம் மரு கொண்ட வெண் கோட்டு யானே கல் மிசை அருவியின் கழுவுஞ் சாரல் வாரக்கதில்ல தோழி கடுவன் முறி ஆர் பெருங்கிளை அறிதல் அஞ்சி கரி வளர் அடுக்கத்து களவினில் புணர்ந்து செம் முக மந்தி செய்குறி கருங் கால் பொன்கிணர் வேங்கை பூஞ் சினை செலியர் குண்டு நீர் நெடுஞ் சுனை நோக்கிக் கவிழ்ந்து பூந் தலைப்பாறு மயிர் திருத்தும் குன்ற நாடன் இரவினானே. தோழி மிளகுக் கொடி வளர்ந்து படருகின்ற மலைப்பக்கத்திலே களவுப் புணர்ச்சியிற் கடுவனால் முயங்கப்பட்ட சிவந்த முகத்தையுடைய பெண் குரங்கு தனக்குப் புணர்ச்சி வேறுபாட்டானுண்டாகிய குறியைத் தளிர்களை தின்னுகின்ற தன் பெரிய சுற்றம் அறியுமே என்று அஞ்சி கரிய அடியையும் பொன் போல்கின்ற பூங்கொத்தினையுமுடைய வேங்கை மரத்தின் அழகிய கிளைமீது சென்று ஆழமாகிய சுனை நீரை நோக்கித் தலைகவிழ்ந்திருந்து தன் மெல்லிய தலையில் முன்பு புணர்ச்சியாலே குலைந்த முச்சிமயிரை அக்குலைவு தோன்றாதபடி திருத்தானிற்கும் மலைநாடன் நினது நல்ல நெற்றி பாசலையூர்ந்து பசந்து காட்டினும் பெரிய தோளின்வளை நெகிழந்தவாயினும் கொல்லுகின்ற வலிய கரிய புலியை நுழைதற்கரிய முழையெகிருள் மோதிக் கொன்றுபோகட்டு அதனிரத்தம் பூசுதலானை சிவந்த மருவைக் கொண்ட வெளிய கோட்டினையுடைய களிற்றியானை மலைமேனின்று வருகின்ற அருவியின் கண்ணே சென்று கழுவானிற்குஞ் சாரல் நெறியில் இரவில் எஞ்ஞான்றும் வாரா தொழிவானாக. natrinai padal தலைவியின் கவலையை தோழிக்கு கூறுவதாக அமைந்துள்ளது. தலைவனின் களவு உறவால் தலைவியின் நெற்றி பாசலை படர்ந்து தோள்கள் மெலிந்தன. அவன் கொல்லும் புலியுடன் போரிட்டு வென்ற யானையின் குருதியோடு அருவியில் குளிக்கும் சாரல் வழியில் இரவில் வருவதை நிறுத்த வேண்டும். ஏனெனில் மிளகு கொடி படர்ந்த மலைப்பகுதியில் களவு கூட்டத்தில் கடுவனால் புணரப்பட்ட பெண் குரங்கு தன் அடையாளத்தை மறைக்க வேங்கை மரத்தின் கிளையில் தன் தலைமுடியை சரி செய்து கொள்கிறது. அவன் கள்ள உறவை மறைக்க முயற்சிக்கும் குன்ற நாடன் இரவில் தலைவியின் வீட்டிற்கு வருவதால் ஏற்படும் சங்கடங்கள் பல. எனவே தலைவி கவலையுடன் இருப்பதை உணர்ந்து தோழி கவலைப்பட வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.